அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷனோட நல்ல கிளியராக மெஷர்மெண்ட்டோடு சொல்ல போகிறேன். நிறைய பேர்த்துக்கு டவுட்டில் கேட்டிருந்தாங்க, எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலாக நான் எடுத்து செஞ்சுருக்கேன். பாருங்கள் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணுங்கிறத.
வெங்காயம் முந்நூற்றம்பது கிராம், பூண்டு நூற்றி இருபது கிராம், இஞ்சி எண்பது கிராம், தக்காளி முந்நூறு கிராம், பச்சை மிளகாய் பத்து, காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் பத்து சேர்த்துருக்கேன். பெரிய பட்டை நீளமானது ஒன்று, கிராம்பு ஒரு ஸ்பூன், ஏலக்காய் ஒரு ஸ்பூன், நட்மெக் தூள் பவுடர் வந்து அரை ஸ்பூன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன். புதினா ஒரு கைப்பிடி அளவும், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவும். சிக்கன் ஒரு கிலோ நூறு கிராம் அளவு. மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. உப்பு தேவையான அளவு, நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். தயிர் நூற்றி ஐம்பது எம்எல்,
கடலை எண்ணெய் நூற்றி ஐம்பது எம்எல்,
நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. சீரக சம்பா அரிசி அறுநூறு கிராம் அளவு சீரக சம்பா அரிசி இதோடு சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் பெரிய பட்டை அளவு ஒரு பட்டை அளவு இதோடு சேர்த்துக்கலாம். கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கிராம்பும் இதோடு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து ஏலக்காய் ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காவும் இப்போ இதோடு நான் சேர்த்துருக்கேன். முழுசாக உங்களுக்கு நட்மெக் கிடச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். ஜாதிக்காய் தூள் இதோடு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் பொற பொறன்னு ரவை பதத்துக்கு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் ரவை பதத்துக்கு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றும் போது உங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு வந்து இது பொற பொறன்னு தான் வச்சுக்க, ரொம்ப நைஸாக அரைச்சிருக்க மாட்டேன். மிக்சி ஜாரில் பூண்டு நூற்றி இருபது கிராம் அளவு பூண்டு இப்போ இதோடு சேர்த்துருக்கேன். இஞ்சி எண்பது கிராம் அளவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கணும். இது எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நைஸாலாம் இல்லாமல் கொஞ்சம் ஒன்றும் ப கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் அரைச்சிருக்கேன். இப்போ வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா இஞ்சியும் பூண்டுமே உங்களுக்கு இரநூறு கிராம் அளவு வந்துடுது.
அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் முந்நூற்றம்பது கிராம் அளவு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியாமல் தான் நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். முந்நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியம் தான் அரைச்சிருக்கோம். எடுத்து காட்டுற எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே தெரியும் இது எப்படி வந்து ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. முந்நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயமாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். அளவில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் வந்து கடலை எண்ணெய் வந்து இதோட சேர்க்குறேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லா சூடேறி வரட்டும்.
எண்ணெய் வந்து சூடுனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே அரை ஸ்பூன் எடுத்து வச்சதை இப்போ இந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயமானது இந்த எண்ணெயில் வதங்கி நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வரணும். அந்தளவு ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது நம்மளுக்கு கலர் மாதிரி வரட்டும். இப்போ வெங்காயமானது நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டுமே ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டில் காமிச்ச அளவு அப்படியே நம்ம ஒன்றும் பதியமாக அரைச்சது ரவை பதத்துக்கு. அதை பார்த்திங்கன்னா அளவில் இரநூறு கிராம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ இதோட சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ நம்மளுக்கு வந்து இஞ்சியும் பூண்டும் வெங்காயத்தோட நல்லா சேர்ந்து வதங்கி வரும்போது பச்சை வாசனை போயும் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கலர் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இஞ்சியும் பூண்டு அந்த அளவு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து வச்சுருக்க புதினா ஒரு கைப்பிடி அளவும், அதே மாதிரி அடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் அதுவும் வந்து ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு கலந்துட்டுக்கிறேன். இந்த புதினாவும் கொத்தமல்லி இதுலேயே நல்லா வதங்கி நம்மளுக்கு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள்னானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் கலந்துட்டுக்கிறேன். மிளகாத்தூள் இந்த எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கி பச்சை வாசனை போய் வரட்டும். அந்தளவு ஃபஸ்ட் நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவு தக்காளி நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நான் பத்து சேர்க்குறேன். காரம் கூட வேணுமா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணுமா இன்னும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துச்சு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதுவுமே நம்மளுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். இது பேஸ்ட் மாதிரி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். ஃபஸ்ட்டு அந்த அளவு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம லைட்டாக தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்க்க போகிறேன். சிக்கன் வந்து ஒரு கிலோ நூறு கிராம் அளவு, எல்லாமே டைட் பீஸ் தான். இந்த மாதிரி சிக்கனை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த சமயத்தில் சேர்த்துக்கிறேன் நான்.
எல்லா சிக்கனும் இதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு எல்லா சிக்கனுமே. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீழே இருக்க மசால் எல்லாமே இந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கணும். அதனால ஃபஸ்ட் நம்ம எல்லா சிக்கனுமே இதில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துக்கலாம், நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணும்போதே அந்த மசால் எல்லாமே இந்த சிக்கனில் இப்போ வந்து நல்லா வந்து ஒட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் வந்து சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் அப்படியே விடக்கூடாது. இடையில வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா மசால் எல்லாமே அடியில் பிடிச்சிடும். அதனால் இடையில ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோலேயே இந்த கரம் மசாலா எப்படி செய்யணுங்கிறதையும் அதோட மெஷர்மெண்ட்டையும் சொல்லியிருக்கேன். அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ இந்த சிக்கனோட சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துவிட போகிறேன். இப்போ நம்ம கலந்து விடும் போதே இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயும். அதேமாதிரி சிக்கனில் இந்த மசாலா பிடிச்சி வரும். மசால் எல்லாமே சிக்கனில் பிடிச்சி வரும்போது லைட்டாக தண்ணி நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து வச்சுருக்க கெட்டியான தயிரும் அளவில் நூற்றி ஐம்பது எம்எல் அளவு தயிர் வந்து நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தயிரையும் நல்லா வந்து இந்த சிக்கனில் வந்து நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடப்போகிறேன். தயிரை எதுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னா சிக்கன் வந்து நம்மளுக்கு இன்னும் சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான் தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடும்போதே தயிரோட ஃப்ளேவர் எல்லாமே சிக்கனில் இறங்கி நல்லாயிருக்கும். அடுத்து சின்ன எலும்புச்சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலும்புச்சம்பளம் அரை எலும்புச்சம்பளம் அளவு ஜூஸ் எடுத்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். தயிர் வந்து புளிப்பாவோ இல்லை தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா இந்த எலும்புச்சம்பளம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இடையில ரெண்டு மூணு தடவை வந்து இந்த சிக்கனோட இந்த மசாலா நம்ம கலந்துட்டுக்கணும். இல்லை அப்படின்னா மசாலா எல்லாமே அடி பிடிச்சிடும். இடையில நானும் ரெண்டு மூணு தடவை கலந்து வச்சுக்கிட்டேன்.
சிக்கன்லேருந்து லைட்டாக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வருது மசாலா வந்து. இந்த கப்பில் வந்து நான் ரெண்டரை கப் அளவு வந்து அரிசி எடுத்தேன். இப்போ இதே கப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அஞ்சு கப்புன்னு கூட சொல்லலாம். ரெண்டு ஒரு கப்புக்கு ரெண்டுனா ரெண்டு கப்புக்கு நாலு, அரை கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். சீரக சம்பா அரிசி கொஞ்சம் வேறுபடும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாப்புல. நீங்கள் பழசோ புதுசாக தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியானது சேர்த்துக்க போகிறேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கப்பில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கப் அளவு தண்ணி, லிட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றே கால் சொல்லும்போது ஒரு லிட்டர் நூறு எம்எல் அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டுக்கிறேன். ஏன்னா இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது தான் நம்ம வந்து அறுத்து வச்சுருக்க அரிசி ஏதோ சேர்க்கணும். நல்லா கலந்தாச்சு, கொதிச்சு வரட்டும். இப்போ அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் சீரக சம்பா அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்றேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நம்மளுக்கு வந்து அரிசியும் தண்ணியும் சரியான பதத்துக்கு வரட்டும். அதனால ஃபஸ்ட் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி கொதிச்சு வரும்போது இடையில லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மசாலா வந்து அடியில் பிடிச்சிரும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து இடையில வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இடையில மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நான் பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் சரியான பதத்தில் வந்துருக்கு. இந்த சமயத்தில் இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மேலே இருக்க அரிசி எல்லாமே கீழே போகிற மாதிரி, கீழே இருக்க அரிசி எல்லாமே மேலே போகிற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி கரண்டி வச்சு மேலே வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நான் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் வாழை இலை போட்டு நான் இதை வந்து அப்படியே தம்முக்கு விட போகிறேன். வாழை இலை நல்லா மூடினதுக்கப்புறம் காற்று போகாத மாதிரி மூடி ஒன்று மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சதுக்கப்புறம் இது மேலே கனமான பாத்திரமாக எது வேணால் வச்சுக்கலாம். நான் கல் வச்சுக்க போகிறேன். கல் வச்சுட்டு கீழே தோசை கல் வைக்க போகிறேன். தோசை கல் கீழே வச்சுட்டு அதே மாதிரி தம்முக்கு போடுறேன். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு இதை வந்து அப்படியே நான் தம்முக்கு விட போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நம்ம வச்சுருக்க கல்லை எடுத்துட்டு நம்ம வந்து தம்முக்கு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த இலையில வந்து லைட்டாக தண்ணி இருக்கும். தண்ணி வந்து அரிசியில் படாத மாதிரி பார்த்து மெதுவாக நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இது திறக்கும்போதே ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. அரிசியும் நல்லா நம்மளுக்கு மலர்ந்தும் வந்திருக்கு. பிரியாணிக்கு வந்து ஸ்பெஷலே நெய் தான். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். எப்பயுமே நிறைய சேர்ப்பேன். கடலை நம்ம சேர்த்துருக்கனால ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தாலே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரே இடத்துல சேர்க்காம எல்லா பக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். பாதி நெய் வந்து இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இந்த நெய்யை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நெய் எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு
அடுத்து மேலே இருக்க ரைஸ் வந்து கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க ரைஸ் வந்து மேலே போகிற மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுக்கணும். ஏன் நம்ம திருப்பி விட்றோம் அப்படின்னா மேலே சேர்த்த நெய் வந்து அப்படியே கீழே இருக்க ரைஸோடையும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மெர்ஜ் ஆகும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அரிசி வந்து மேலே வேகாமல் இருந்தாலும் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து திருப்பி விட்டாச்சு. திருப்பி விட்டதுக்கப்புறம் மீதி வச்சுருக்க நெய்யையும் இப்போ நம்ம இதோட சேர்த்தலாம். நெய் ஒரே இடத்துல சேர்க்காம எல்லா பக்கட்டும் இப்போ நம்ம வச்சுருக்க நெய்யை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. எல்லா நெய்யும் திரும்ப நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நெய் எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி லைட்டாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி லைட்டாக நம்ம வந்து சாஃப்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் பழையபடியே நம்ம வச்சுருக்க இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையவே திரும்ப மேலே போட்டு அப்படியே வந்து நான் திரும்ப தம்முக்கு விட போகிறேன்.
மூடி போட்டு அதே மாதிரி அது மேலே வந்து ஒரு கனமான கல்லை வச்சுட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நான் அப்படியே தம்முக்கு விட்றேன். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா? இலையோட வாசனையோடும் சரி, அந்த பிரியாணியோட வாசனையோடும் சரி, நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து சிக்கன் பிரியாணி வந்திருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு சீரக சம்பா அரிசி நல்லா வெந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. சிக்கன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உடையாமல் நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்திருக்கு. சாப்பாடு குழையாமையும் அதே மாதிரி சிக்கனும் உடஞ்சி போகாமையும் நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக சீரக சம்பா வச்சு செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி வந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ எடுத்து சிக்கன் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து உடையாமல் செம்ம சூப்பராகவும் நம்மளுக்கு டெண்டராகவும் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுல, இப்படி தான் இருக்கணும். பிரியாணியானது நம்ம இலையில போட்டு சாப்பிடும்போதும் அதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் சீரக சம்பா வச்சு சாப்பிடும்போதும் சரி, சிக்கன் பிரியாணி ரொம்ப ஸ்பெஷல் தான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது செம்மையாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அதே மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதில்ல, உடையாமையும் அதே மாதிரி செம்ம சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.